Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை தான் காட்டுறாங்க. அதாவது வர வர Bigg Boss நிகழ்ச்சி வெறும் மொக்கையா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இதுக்கு காரணம் Bigg Boss நிகழ்ச்சியோட கிரியேட்டிவ் டீம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஒரு டாஸ்க் கொடுக்கறதுக்கு கூட வக்கு இல்லைன்னா எதுக்காகடா உங்களுக்கு கிரியேட்டிவ் டீம் அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss நிகழ்ச்சியோட போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு காலையில மார்னிங் ஆக்டிவிட்டி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல யாரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, அதே நேரத்துல யாரு வேலை செய்யாம இருக்கிறா, வேலை செய்யற மாதிரி பாவுலா காட்டுறது யாரு அப்படிங்கிற மூணு கேட்டகரியில ஒவ்வொரு நபரையா சொல்ல சொல்றாரு Bigg Boss. இதுல முதல்ல தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல வேலையே செய்யாம இருக்கிறது ராணவ் தான் அப்படிங்கிற மாதிரி ராணவோட பேரை சொல்றாங்க. அடுத்ததா மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து தான் வேலை செய்யறதா பாவலா காட்டிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வேலை பண்ணா கூட நான் தான் பண்றேன் நான் தான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. மஞ்சரி சொன்னது தவறாவே இருக்கட்டுமே, இந்த சௌந்தர்யாவோட ரியாக்ஷனை பார்க்கும்போது படு கேவலமா இருக்குதுங்க. சௌந்தர்யா உட்கார்ந்து இருக்கும் போது நாய் வந்து நக்கிருச்சான்னு தெரியல, மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இது எப்படா கியூட்னு சொல்றீங்க கருமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. என்ன சொன்னாங்கல்ல மஞ்சரி, மஞ்சரி தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு பதில் சரியா கொடுக்குறாங்க. நம்மளை பொறுத்தளவுல பதிலுக்கு பதில் சரியா கொடுக்கறதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கும்போது என்னமா மிதிக்க கூடாத எதையும் மிதிச்சிட்டியாமா, எதுக்கு மூஞ்சி அஷ்ட கோணலா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா பவித்ரா வர்றாங்க. பவித்ராவுக்கு முத்துக்காமாலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது மஞ்சக்காமாலை அப்படின்னா பாக்குற இடம்லாம் மஞ்சையா தெரியும்பாங்க. ஆனா இப்ப பவித்ராவுக்கு முத்துக்காமலை வந்திருக்கு. எங்க பார்த்தாலும் முத்து முகம் மட்டும் தான் தெரியுது. இந்த இடத்துல மஞ்சரிய குறை சொல்றதுக்கு கூட முத்துக்குமரன் பேரை தான் இழுக்கிறாங்க இந்த ஊர்க்கிழவி. அதாவது முத்து போட்ட கோட்லயே நடந்து போறாங்க மஞ்சரி. வேலை பாக்குற மாதிரி அவருக்கு கீழே நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல சரிமா அப்படி நாங்க என்னதான் வேலை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. கேள்வி கேட்கும் போதுதான் பவித்ரா கிட்ட பதில் இருக்காதே, அது என்னோட ரீசன்ங்க, என் மனசுல அப்படிதாங்க தோணுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சினுக்கம் சினுங்கிட்டு போயிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த டாஸ்க் தான் நடந்து இருக்குது. யார் யார் என்னென்ன காரணங்கள் சொல்றாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பவித்ராவோட ஃபேஸ பார்க்கும்போதே இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த பொண்ணை பொறுத்தளவுல நாலு சீரியல்ல நடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக என்னமோ இதுக்கு அவ்வளவு பெரிய ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரியும் நம்ம பண்றதெல்லாம் சரி நம்ம பேசுறதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல புலம்பிக்கிட்டு இருக்குது. எந்த சீசன்லயும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனோட ஊர்க்கிழவியா பவித்ரா மாறிக்கிட்டு இருக்காங்க. இத இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.